வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த காணொளி தொகுப்பில் தலைமுடி ஒரு மாதத்திற்குள் கைக்குள் அடங்காத அளவுக்கு முடி வளர வேண்டுமா? இந்த எண்ணெயை பயன்படுத்துங்கள். அந்த எண்ணெய் எங்கு உள்ளது என்று பார்த்தால் நாமே அந்த எண்ணெயை தயார் செய்யலாம். வாருங்கள், வீடியோக்குள் போவோம்.
Surprise!
Let's go.
இந்த எண்ணெயை நாம் பயன்படுத்துவதற்கு முன்னர் போசாக், அதாவது ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உண்ண வேண்டும். சரியான நேரத்திற்கு தூங்க வேண்டும். இவை இரண்டையுமே கடைபிடித்தால் நம் முடி ஒரு மாதத்திற்குள் கையில் பிடிக்க முடியாத அளவிற்கு வளர்த்துவிடும் என்பது உண்மையான ஓர் விஷயம். தேங்காய் எண்ணெயும் நெல்லி வற்றலும் தான் நாம் இதில் பயன்படுத்தப் போகிறோம். தேங்காய் எண்ணெயில் புரதச்சத்து நிறைந்து இருப்பதால் அதனை நாம் தலைமுடிகளில் தேய்க்கின்ற போது முடிகளின் வேர்க்கால்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து வலுவாக வளரச் செய்கிறது. நெல்லி வத்தலில் அஸ்கார்பிக் அமிலமும் வைட்டமின் சியும் நிறைந்துள்ளதால் தலையில் பொடுகு போன்றவை பிடிக்காமல் முடியை ஆரோக்கியமாகவும் அடர்த்தியாகவும் வளர உதவி புரிகிறது. எண்ணெய் தயாரிக்கும் முறையை நாம் பார்க்கலாம். ஒரு இரும்பு வாணலையை எடுத்துக்கொண்டு அதில் 100 ml தேங்காய் எண்ணெயை ஊற்றவும். மிதமான தீயில் கொதிக்க விட வேண்டும். நன்றாக கொதித்து வரும் வரை காத்திருந்து அதன் பின்னர் நெல்லி வற்றலை போட்டுவிட வேண்டும். நன்றாக இளம் சூட்டில் கொதிக்க விட வேண்டும். அது கொதிக்க கொதிக்க அந்த எண்ணெயின் நிறம் மாறிக்கொண்டே இருக்கும். ஒன்று கருமை நிறமாக மாறும், அல்லையென்றால் கரும் பச்சை நிறமாக மாறிக்கொண்டிருக்கும். முழுவதுமே நிறம் மாறியதும் நெருப்பை அணைத்து விட்டு ஒரு 10 நிமிடங்கள் அதே அடுப்பில் விட்டுவிட வேண்டும். பின்னர் அதை எடுத்து பருத்தி துணியால் வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். கண்ணாடி பாட்டிலில் அதை சேகரித்து 2 நாட்கள் சூரிய வெப்பத்தில் வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்து அந்த எண்ணெயை நாம் தினமும் தலையில் தேய்த்து வந்தால் நம் முடி கருமையாகவும் நீளமாகவும்
அடர்த்தியாகவும் வளரும். எனது சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.